இப்படி இந்த கிருபையின் பார்வை அல்லது கிறிஸ்தவ ஒப்புரவாகுதல் என்பது அது உடைந்து போன உறவுகளை அல்லது உடைக்கப்பட்ட அன்பை அல்லது உடைக்கப்பட்ட நம்பிக்கையை அது மீண்டும் முன் இருந்த நிலைமைக்கு மாற்றுவது கிடையாது. மாறாக முன்னர் இழந்த நிலைமையை காட்டிலும் அதைவிட பெரிதான ஒரு நிலைமைக்கு மாற்றுகின்றது. இதுதான் சுவிசேஷம் ஏற்படுத்துகின்ற ஒரு மேன்மையான ஒரு தாக்கம். உலகம் ஒரு பார்வையில பார்க்குது, அவ்வளவுதான், அது முடிஞ்சிச்சுன்னு உலகம் பார்க்கின்ற பொழுது இந்த சைடு சுவிசேஷத்தை பாருங்களேன், எப்பேற்பட்ட ஒரு மேன்மையான ஒரு பார்வை. முடிந்தது என்று உலகம் சொல்லும் பொழுது இங்கே சுவிசேஷம் சொல்லுது, அதைவிட மேலான ஒரு உறவு, முன்னர் இருந்ததை விட சீர்படுத்தப்பட்ட, மீட்கப்பட்ட, அதைவிட பாக்கியமான உறவு. அதுதான் பவுல் சொல்றார், அவன் இனி அடிமையானவனாக அல்ல, அடிமைக்கும் மேலாக பிரியமான சகோதரனாக, கிறிஸ்தவ சகோதரனாக பாருங்கள். அப்போ கிறிஸ்தவ ஒப்புரவாகுதல் முன்னிருந்த நிலைமைக்கு சீர்படுத்துவது கிடையாது, அதை மீண்டும் ஏற்படுத்துவது கிடையாது, அதை பார்க்கிலும் மேன்மையான ஒரு உறவை ஏற்படுத்துகின்றது.